இயக்குனர் ராம் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் ஏழு கடல் ஏழு மலை திரைப்படத்தின் ட்ரெய்லர் தற்போது வெளியாகியிருக்கு. இயக்குனர் ராம் இயக்கத்தில் வெளிவந்த படங்கள் எப்போதும் தனித்துவமாக இருக்கும். கற்றது தமிழ், தங்க மீன்கள், தரமணி, பேரன்பு என தொடர்ந்து பல்வேறு வித்தியாசமான திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. தற்போது மலையாள நடிகரான நிவின் பாலியை வச்சு ஏழு கடல் ஏழு மலை என்கிற திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்தில் நிவின் பாலியிடம் இணைந்து சூரி, அஞ்சலி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. மேலும் இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. We house production சார்பாக சுரேஷ் காமாட்சி இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. கடந்த ஒரு வருடமாக இப்படம் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் இப்படத்தின் மீது ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்குது. சமீபத்தில் வெளியான இப்படத்தின் பாடல்கள் அனைத்துமே ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த திரைப்படம் ரோட்டர்டாம் மற்றும் மாஸ்கோ உள்ளிட்ட சர்வதேச திரைப்பட விழாக்களில் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. இந்த திரைப்படத்தின் கிளிப்ஸ் வீடியோ மற்றும் பாடல்கள் வெளியாகி ரசிகர்களிடையே படத்தின் மீது ஏகப்பட்ட எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. இந்நிலையில இன்று இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி இருக்கு. ஒரு வித்தியாசமான கதையை நிவின் பாலி மற்றும் சூரிய வச்சு இயக்கியிருக்காரு இயக்குனர் ராம். தற்போது வெளியான ட்ரெய்லரை வைத்து பார்க்கும்போது ரயிலில் நடக்கும் ஒரு சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது போல் தெரியுது. ஒரு இரவுல இரண்டு நபர்கள் சந்திக்கிறாங்க. அதுல ஒருவர் மரணமற்ற நபராக இருக்காரு. அவர் தான் நிவின் பாலி. ஒரு இரவுல இரண்டு நபர்கள் சந்திக்கிறாங்க. அதுல ஒருவர் மரணமற்ற நபராக இருக்காரு. அவர் தான் நிவின் பாலி. ரயில் பயணத்தின் நடுவே இரண்டு நபர்கள் சந்திக்கும் பிரச்சனையை மையமாக வைத்து படத்தை எடுத்திருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ட்ரெய்லர்ல நடிகை அஞ்சலி மாயப்பெண்ணாக காட்டப்பட்டிருக்காங்க. மேலும் நிவின் பாலி ஒரு எலிய பத்திரமா பார்த்து வராரு. பார்ப்பதற்கு ஹாரர் திரைப்படம் போல உணர்வை கொடுத்திருக்கிறது. இந்த திரைப்படம் மார்ச் மாதம் வெளியாகும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. வித்தியாசமான கதைக்களத்தில் உருவாகி இருக்கும் இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்து ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்காங்க.